அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மிகப்பெரிய பகுத்தறிவை வழங்கியிருக்கிறான். நன்மை எது, தீமை எது, நியாயம் எது, அநியாயம் எது, சரி எது, தவறு எது என்று பிரித்து அறிந்து அதன் அடிப்படையில் நடைபெறுகின்ற ஒரு பகுத்தறிவையும், அது மட்டுமல்லாமல் யாருக்கும் கிடைக்காத ஏகத்துவம் என்கின்ற தௌஹீத் என்கின்ற உன்னத கொள்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறான். அந்த அறிவால், அந்த சிந்தனையால் பல்வேறு நன்மைகளை நாம் இந்த உலகத்திலும் அடைய முடியும், இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையிலும் அமைய முடியும். அந்த நன்மைகளை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நம்முடைய ஜமாத்தாரை பயப்படுவதை விட, குடும்பத்தாரை பயப்படுவதை விட, உலக மக்களை பயப்படுவதை விட அல்லாஹ்விற்கு பயந்து எது சரியோ, எது நியாயமோ, எது நீதியோ அதற்கு முன்னால் நின்று அதற்கு கட்டுப்பட்டு நடங்கள். அதற்கு அடிப்படையிலே உங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் மார்க்கம் அதைத்தான் நமக்கு கற்றுத் தருகிறது. அல்லாஹ்விற்கு பயட்டுமே பயந்து நம்முடைய அமல்களாக இருந்தாலும் சரி, செயல்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அதை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் இதை பல தருணங்களில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனையும் செய்திருக்கிறார்கள். எதை? அல்லாஹுடைய தூதர் அதிகம் செய்த பிரார்த்தனைகள் ஒன்று, அல்லாஹும்ம ஆத்தி நப்சி தக்வாஹா, இறைவா என்னுடைய உள்ளத்தில் இறை அச்சத்தை, அல்லாஹுடைய பயத்தை போடு என்பதை. இதை நாமும் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே போன்று இன்றைக்கு சமூக வலைதளம், விஞ்ஞானம் மலர்ந்துவிட்ட இந்த காலம் என்பது பாவங்களையும் தவறுகளையும் இலகுவாக தனிமையிலே செய்துவிட அதிக வாய்ப்புகளை திறந்துவிடக்கூடியதாக இருக்கிறது. நாமும் அதிலே பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மிடத்திலே ஒரு பொறுப்புகளை சுமந்து கொடுத்திருக்கிறான். குடும்ப தலைவர்களாக, குடும்ப தலைவியாக, அதிகாரம் மிக்கவர்களாக, அண்ணனாக, சகோதரர்களாக, இப்படி பல பொறுப்புகளை சுமந்தவர்களாக குடும்பத்தினுடைய மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய தங்கை த தம்பிகள் சமூக வலைத்தளங்களில் தனிமைகளில் என்ன செய்கிறார்கள் என்பதையும் நாம் கண்காணிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுடைய அனைவரின் கைகளும் செல்போன் இன்றைக்கு தவழ்கிறது. அதிலும் ஆன்லைன் கிளாஸ், ஸ்மார்ட் கிளாஸ்ன்னு சொல்லி எல்லாரும் ஃபோனை யூஸ் பண்ணக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். கவனம் செலுத்துங்க, அவங்களுடைய தனிமைகளை கவனம் செலுத்துங்க.
உங்களுடைய பயத்தை, பெற்றோருடைய பயத்தை, ஆசிரியர்களுடைய பயத்தை அவர்களுடைய உள்ளத்தில் ஊட்டுவதை விட அல்லாஹுடைய பயத்தை அதிகம் ஊட்டுங்கள். அல்லாஹுடைய பயத்தையும் மறுமையுடைய பயத்தையும் மன்னரையுடைய பயத்தையும் நாளை சொர்க்கம் நரகம் குறித்த பயத்தையும் அதிகம் அதிகம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.